பத்தாம் நூற்றாண்டில் ராசராச சோழன் ஆட்சி காலத்தில் ஒரகடம் என்ற பெரிய ஊரில் வரலாற்று சிறப்புமிக்க தக்கோலம் சிவன் கோவிலில் இருந்து பத்து கல் தூரத்தில் கட்டப்பட்டுள்ள ராசராசேச்சரமுடைய மகாதேவர் கோவில். சிவபெருமான் இத்தலத்தில் குடிகொண்டுள்ளதால் சிவன் இருக்கும் இடம்தான் Sivapuram என்று மணிவாசகர் வாக்கின்படி இவ்வூர் Sivapuram என்று கடந்த சில நூற்றாண்டுகளாக அழைக்கப்படுகிறது. இக்கோவிலின் வடக்கு கோட்டத்தில் எங்கும் காண முடியாத சிறப்பம்சமாக கொடிய அரக்கனான மேதியவுணன் எனும் மகிஷனின் தலை கொய்து யாராலும் வெல்ல முடியாதவள் என்று பெயர் பெற்ற கொற்றவை தெய்வம் மோகினி அவதார துர்க்கை வடிவத்தில் அழகிய மகர தோரணத்தின் கீழ் நின்ற கோலத்தில் தலையின் மேல் தங்கத்தால் ஆன மகுடம், வலது கையில் சக்கரம், இடது கையில் சங்கு, ஒளிரும் ஆபரணங்களுடன் தாமரை பீடத்தின் மேல் பார்ப்பவர்களை கவரும் வகையில் பெருந்தச்சர்கள் சிறப்பாக படைத்துள்ளனர்.